Aditya Giri, வயது 25. 2018ல இருந்து துப்பாக்கிச் சுடும் பயிற்சியில கடுமையா ஈடுபட்டுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு போட்டிகள்ல பங்கெடுத்து பதக்கங்களையும் வென்றிருக்கிறார். பிறவியிலேயே இரு கால்களையும் இழந்த ஆதித்யா கிரி தன்னுடைய பயிற்சிக்கு ஏதுவாக நவீன ரக 3 சக்கர வாகனம் வேண்டி மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்களுக்கு கோரிக்கை வச்சிருந்தார். அந்த கோரிக்கையை உடனடியா நிறைவேற்றி இருக்கிறாரு மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள். எதிர்வரும் காலங்கள்ல பல்வேறு தர போட்டிகள்ல பங்கெடுப்பேன்னு நம்பிக்கையோடு சொல்ற கிரி, ஒலிம்பிக் போட்டியில பதக்கம் வென்று தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதுதான் தன்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வாழ்த்துகள் சொல்லி இந்த பகுதிக்குள்ள போகலாம். இது களத்தில் உதயநிதி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆதித்யா கிரி. நான் வந்து சென்னையை சேர்ந்தவன். எனக்கு வந்து இப்போ வந்து வயசு வந்து 25 ஆக போகுது. நான் வந்து இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் பேராஷூட்டர். நான் வந்து 2018லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மெயின் எய்ம் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் லெவலில் கோல்டு மெடல் அடிக்கணுங்கிறது தான் என்னோடய மெயின் எய்மு. காம்படிஷன்ஸ் போயிட்டுருக்கேன். நேஷ்னல் லெவல் கிட்டத்தட்ட 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டேட் லெவல் 2-3 தடவை பண்ணியிருக்கேன். அண்டு ஒரு சில மெமோரியல் காம்படிஷன்ஸ், சின்ன சின்ன நேஷ்னல் லெவல் டைப்பில் காம்படிஷன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக 2024ல் வந்து மார்ச் மாதம் டெல்லியில் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் வேர்ல்டு கப் நடந்துச்சு பேரா ஷூட்டிங்காக. இந்தியா வந்து ஃபஸ்ட் டைம் ஹோஸ்ட் பண்ணிச்சு இந்த வேர்ல்டு கப்பை. ஸோ அந்த வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா நான் mixed 10 metre air rifle mixed team ஈவெண்ட்டில் வந்து சில்வர் மெடல் அடித்தேன். இது வந்து தான் என்னோடய ஃபஸ்ட் எவர் இன்டர்நேஷ்னல் மேட்ச் வேறு, ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் மெடலும் வேறு எனக்கு கிடச்சிது. ஸோ இது வந்து என்னோடய ஸ்டார்டிங் லெவலுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு மேலே இன்னும் போக போக நிறையா காம்படிஷன்ஸ், நிறையா லெவல்ஸ் இருக்குது.
எனக்கு வந்து ஸ்பைனா பைஃபிடான்ற ஒரு நோய் இருக்குது. அது வந்துட்டு க்யூர் பண்ண முடியாத ஒரு கிட்டத்தட்ட சிவியர் லெவல் நோய். அதனால் when I was born itself first டேலேயே எனக்கு ஒரு சர்ஜரி பண்ணாங்க. அந்த சர்ஜரி பண்ணதுக்கான சைடு எஃபெக்ட் என்ன சொன்னாங்கன்னா, லோவர் லிம்ஸ்லாம் செயலிழந்து போயிடும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பட் இருந்தாலும் இல்லைன்னா சப்போஸ் இந்த ஆப்ரேஷன் பண்ணலை, சர்ஜரி பண்ணலைன்னா லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, ரிஸ்க் எடுத்து சரி போக நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு டே பார்ன் ஆன ஃபஸ்ட்டு டேவே சர்ஜரி பண்ணி இது பண்ணாங்க. பட் இது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொன்னதுனால அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதுனால அப்படியே நான் இப்போ வரைக்கும் இப்போ வந்து என் வயசு வந்து 25 கம்ப்ளீட் ஆக போகுது.
என் பேர் கிரி. நான் ஆதித்யா கிரியோட ஃபாதர். சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து கன் மேலே வந்து ரொம்ப ஈடுபாடு உண்டு. அவருக்கு ஒரு வாரத்துக்கு வந்து 4 கன்று வாங்கி கொடுப்போம் விளையாடுறதுக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டு நாளைக்கு ஒரு கன்று மாற்றி மாற்றி வாங்கி கொடுத்துட்டே இருப்பேன் அவருக்கு.
ஸ்கூலில் 7th வரைக்கும் தான் என்னால் படிக்க முடிஞ்சுது. ஏன்னா நிறையா சர்ஜரிஸ் பண்ண வேண்டியிருந்தது. பேக் போனில் 2 ராடு வச்சாங்க, அதுக்கப்புறம் ஒரு ராடை ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நல்லா நார்மல் லைஃப், ஸ்கூல் லைஃப் போச்சு. பட் திருப்பியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்கூலில் உட்காந்து உட்காந்து என்ன ஆகிடுச்சு, உட்கார இடத்துல வந்துட்டு ப்ரெஷர் சோர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சுது. ஸோ அந்த ப்ரெஷர் சோர்ஸ் வர ஆரம்பித்ததுனால என்ன ஆகிடுச்சு, சிட்டிங் டைம் வந்து டாக்டர்ஸ் வந்து கம்மி பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் நிறையா சைடு எஃபெக்ட்ஸ்னால என்ன ஆயிடுச்சு, 2-3 சர்ஜரி பண்ண வேண்டியதாக ஆகி போச்சு. திருப்பி 2 வருஷம் போயிடுச்சு. பேரண்ட்ஸோட விருப்பம் என்னென்னா ஸ்டடீஸையாவது முடிச்சிடணும், அட்லீஸ்ட் 12th வரைக்குமாவது படிக்க வைக்கணுன்ட்டு பிளான் பண்ணாங்க. 12th எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். திருப்பி 2 வருஷம் வீட்லேயே ஒரு டியூஷன் மாஸ்டர் வந்து சொல்லிக் கொடுத்தாரு. அவங்கள வச்சு நான் 2 வருஷம் படித்து வீட்லேயே திருப்பியும் உட்காந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணினேன். எனக்கு பேரண்ட்ஸோட விருப்பம் என்னென்னா, என்னை கொஞ்சம் லைக் அகாடமிக்ஸ் ப்ளஸ் வீட்லேயே இருக்கிறதுனால கொஞ்சம் அவனை வெளியில் கூட்டின்னு போயிட்டு வெளியில் இருக்கிறவங்களோட பழக விடணும், அவுட் சைட் லைஃப் எப்படி இருக்குன்னு அவனை பார்க்க வைக்கணுங்கிறது அவங்களுக்கு ஆசை. ஸோ வீல் சேரு பேஸ்டு ஸ்போர்ட்ஸில் பார்க்கும்போது ஷூட்டிங் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு இடம் இல்லாமல் நவுறாமல் ஒரே இடத்துல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் 2018 17 எண்டுலேருந்து ஆரம்பித்தேன். 18லேருந்து National, state level, national level அப்படி போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் செலெக்ஷன் ட்ரையல்ஸு அப்படி போக ஆரம்பித்து இப்போ 2024இல் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி வேர்ல்டு கப்பில் சில்வர் மெடல் அடிச்சிருக்கேன்.
Shooting is very costliest sport அப்படின்றது. பட் அவர் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு டைமே வந்து ஸ்டேட் லெவல் மேட்ச்சில் வந்து 3 மெடல் வின் பண்ணார். ஸோ அப்போ வந்து அது ஒரு எங்களுக்கு ஒரு ஊக்குவிச்சது எங்களை. அப்படியே வந்து உடனே ஸ்டேட் லெவலில் ஒரே ஒரு ஸ்டேட் லெவல் தான் விளையாடினார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல்ஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
என்னோடய பேர் விக்னேஸ்வரன். ஸோ ஆதித்யாவோட இப்போ கரண்ட் கோச்சாக இருக்கேன் நான் இங்கே. ஸோ இப்போது நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7.5 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 1.5 இயர்ஸாக வந்து நான் இங்கே ஜிஎஃப்ஜி சென்னையோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆஸ் அ கோச்சாக. ஸோ இப்போ பேசிக்லி இப்போது ஆதித்யா வந்து பார்த்தீங்கன்னா, ஆதித்யா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போது ஒரு 1.5 இயர்ஸாக என் கூட இருக்கனால, ஸோ அவரோட இப்போ இந்த இன்டர்நேஷ்னல் டைம் பீரியடில் நான் அவர் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அதுக்கான ட்ரைனிங்கும் வந்து நம்ம அவருக்கு ஃபேஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நார்மல் ஷூட்டர்ஸ் மாதிரி நம்ம வந்து ஆதித்யா வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி பண்ண முடியாது. அஸ் அ கோச்சாக வந்து அதுக்கு அவருக்கான எஃபர்ட்ஸ் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நார்மல் பர்சனுக்கு நம்ம என்ன எஃபர்ட் போடுறோமோ அதோட ஆதித்யாவுக்கு வந்து கொஞ்சம் டபுள் எஃபர்ட்டாக போடுற மாதிரி இருக்கும். Because அவர் பேரான்றனால வந்து is not different from other shooters. So நம்ம இவருக்கு பண்ணுறதா இவருக்கு பண்ண போகிறோம். பட் பேசிக்காக வந்து அவங்களுக்கு வந்து நம்ம செப்பரேட் ட்ரைனிங் தர மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து அவர் நம்ம சிட்டிங் பண்ணிட்டு இருக்கனால வந்து, ஸோ சிட்டிங்லேயே வந்து ரெண்டு டைப் ஆஃப் பொசிஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரோன் பண்ணுவாங்க அண்ட் ஸ்டாண்டிங் பண்ணுவாங்க. ஸ்டாண்டிங் இன் the sense அதுவும் அவங்க பொசிஷன்லேயே ஸ்டாண்டிங் வர மாதிரி இருக்கும். தென் ப்ரோன் செப்பரேட்டாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு ரெண்டுத்துக்குமே செப்பரேட் ட்ரைனிங் தர மாதிரி இருக்கும் அவங்களுக்கு.
காத்தால ஆஸ் யூஷுவல் மார்னிங் நார்மலாக எங்கள் வீட்டில் 6, 6:30க்கெலாம் எழுப்பி விட்ருவாங்க. ஸோ 6:30க்கு எழுப்பி விட்டாங்கன்னாக்கா அதுக்கப்புறம் பாத்ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ப்ரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அரௌண்ட் 8, 8:30க்கு இங்கே ராமச்சந்திரா ரேஞ்சுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வருவேன். பாக்கி இருக்கிற டேவை பார்த்தீங்கன்னா வீட்டில் நான் ஒன்லி பெட் ரெஸ்ட் மட்டும்தான். ஏன்னா வீட்லேயும் ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு இன்னொரு ரீசனுக்காக பெட் ரெஸ்ட் மட்டும்தான். அதுக்கப்புறம் லைக் சில விஷயங்கள் சில சமயத்தில் என்னால் செய்ய முடியாது because of my disability. But இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னால் வீட்டில் என்ன வேணாலும் பண்ண முடியுன்ற லெவலுக்கு I have trained myself. So full day என்னை தனியாக விட்டா கூட I can manage myself everything.
So இப்போ ஆதித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரேவான ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு வந்து இங்கே ஒரு நான் வந்து ஒரு 42 to 45 students கிட்ட நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஆதித்யாவுக்கு வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம், நம்ம ஃபயர் பண்ணும்போது என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்றது வரைக்கும் அவரே வந்து ரெட்டிஃபை பண்ணி என்கிட்ட சொல்கிறனால வந்து, ஸோ அவர் அதில் என்ன இம்ப்ரூவ் பண்ணணுன்றது வந்து என்னால் ஈஸியாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. ஆதித்யா வந்து அஸ் அ ஸ்டேட் ஷூட்டர் ஸ்டேட்லேருந்து முடிச்சுட்டு அவர் வந்து இப்போது நேஷ்னல் முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மெடலிஸ்ட்டாக வந்து வந்திருக்காரு. ஸோ வந்து கொஞ்சம் ப்ரௌடாக இருக்குது எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப.
என் பேர் விஜய். நான் சென்னை பிரான்ச் கன் ஃபார் க்ளோரியோட மேனேஜராக இருக்கேன். கன் ஃபார் க்ளோரி சென்னை பிரான்ச்சோட ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து ஆதித்யகிரி. எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. So long travel for last 5 years, the most dedicated student in Gun for Glory Chennai வந்து ஆதித்யகிரி. எவ்ரி மார்னிங் 9 o'clock ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து எங்கள் கேட்டில் வந்து நிற்கிறது வந்து ஆதித்யா. ஸோ எங்கள் சைட்லேருந்து அவருக்கு வந்து அண்டர் ஒரு ஃபாரின் கோச் கைடன்ஸோட இங்கே இருக்க லோக்கல் கோச் வந்து அவருக்கு இப்போ வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அவரோட ப்ராக்ரெஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அவர் நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸில் கண்டிப்பாக அவரோட பார்ட்டிசிபேஷன் இருக்குன்றது எங்களோட பெரிய நம்பிக்கை.
Sports minister Udhayanidhi Stalin அவர்கள் என்ன இப்போ வந்து இது பதவிக்கு வந்ததுலேருந்து நிறையா ஸ்போர்ட்ஸுக்கு ப்ளஸ் ஸ்போர்ட்ஸுக்கு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் லெவலில் ஏற்றுறதுக்கு plus Tamil Nadu sports person, para level para sports person எல்லாரோட தரம் உயர்த்துறதுக்காக நிறையா பாடுபட்டிருக்கிறாரு. அதே மாதிரி எனக்கும் உதவி வந்தது. எப்படின்னா, இப்போ நாங்கள் என்னோடய higher level practice and higher level competitions போகிறதுக்கு நாங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு வீல் சேரும் ஒரு வெப்பனும் வேணும்னு சொல்லி மனு கொடுத்துருந்தோம். அவங்க உடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே எனக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு செக் கொடுத்துட்டாங்க. இன்னும் 1 or 2 months maximum அந்த வீல் சேர் வந்துரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆஸ் அ கோச்சாக வந்து இப்போது நம்ம உதயநிதி சார் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு வந்து ரொம்ப பெரிய லெவல்லே பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம அதுக்கு முன்னாடி இருந்த கட்சி பற்றி பேச வேண்டாம், பட் வந்து இவங்க வந்து அதை விட ரொம்ப நல்ல லெவல்லே பண்ணிட்டு இருக்காங்க. Because வந்து இப்போது அதர் ஸ்போர்ட்ஸும் வந்து இப்போ கேலோ இண்டியா நம்ம நடத்தியாச்சு இந்தியாவில், ஐ மீன் தமிழ்நாடு சென்னையில் நம்ம கேலோ இண்டியா நடத்தியாச்சு. ஸோ அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹரியானாவோட நிறையாவே மெடல் எடுத்தாச்சு தமிழ்நாடு. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்ல லெவலே பண்ணிட்டு இருக்காரு. Because இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் வந்து ஷூட்டர்ஸும் வந்து ப்ராப்பரான கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் 2 ஷூட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களும் இன்டர்நேஷனல் மெடலிஸ்ட் தான். ஸோ தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணி பண்ணவங்க அவங்களுக்கு வந்து நல்ல லெவல்லே வந்து அஸ் அ ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க. மென்ஸ் ஸ்கீம்லாம் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுலேருந்து அவங்களோட ட்ராவலிங், அவங்களோட ஸ்டே, அவங்களோட ஃபுட்டுலேருந்து எல்லாமே வந்து இப்போ இருக்க கவர்மெண்ட் நல்லாவே அவங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
பர்டிகுலராக பேரா ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப we are very far ahead. அதாவது மற்ற ஸ்டேட்டில் ஒரு 10% பண்ணாங்கன்னா நம்ம வந்து 200% நம்ம ஸ்டேட்டில் பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு வந்த வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி லெவல்னால் ரொம்ப பேசிக்கான லெவல் தான். லைக் ஒரு ஸ்டெப் தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன்.
வெளி உலகத்துக்கே பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வைஸில். ஸோ இதுக்கு மேலே நான் போகணுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு காம்படிஷனாக, ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷனாக பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் அடிக்க மெடல் அடிக்க தான் நான் அடுத்த அடுத்த லெவல் போக முடியும். அது அடுத்த அடுத்த லெவல் போனால் தான் நான் என்னோடய மெயின் லெவலான Olympics gold medal achieve பண்ணுறதுக்கான ஸ்டெப்புக்கே நான் போக முடியும். ஸோ இன்னும் நான் நிறையா உழைச்சி நிறையா மெடல்ஸ் அடித்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பேர் சேர்ப்பேன்றது என்னோடய நம்பிக்கை. அதை வச்சு தான் நான் இன்னும் இவ்வளோ தூரம் கான்ஃபிடெண்ட்டாக மோட்டிவேட்டடாக போயிட்டே இருக்கேன்.
சென்னை வியாசர்பாடியை சேர்ந்தவங்க பிரியதர்ஷினி. கொடுங்கையூர் அரசு பள்ளியில 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு வர்றாங்க. அப்பா ஆட்டோ ஓட்டுநர், சொற்ப வருமானம். தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் போட்டியில தேர்ச்சி பெற்று மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகள்ல பங்கெடுத்து பதக்கங்களையும் வென்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சர்வதேச போட்டிகள்ல பங்கெடுப்பதற்காக மலேசியா சென்று வெள்ளி பதக்கமும் வென்றிருக்கிறாங்க. சிலம்பத்தை சுழற்சி நம்மை சிலாகிக்க செய்யும் இவருக்கு தக்க நேரத்துல தக்க உதவி அளித்திருக்கிறாரு மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் ஒரு silambam player. GHS Kodungaiyur higher secondary ஸ்கூலில் நான் 9th standard படிச்சுட்டு வரேன். 1.5 இயராக நான் சிலம்பம் ப்ராக்டிஸ்க்கு போயிட்டுருக்கேன். இன்டர்நேஷ்னல் மேட்ச் வந்து மலேசியாவில் போய் செகண்ட் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்பா வந்து ஆட்டோ டிரைவர். நாங்கள் வந்து இங்கே சென்னை கொடுங்கையூர் கவியரசு கண்ணதாசன் நகரில் இருக்கோம். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப். அப்பா மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க. அந்த இதுலேயும் என்னை ப்ராக்டிஸ் அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. எனக்கு என்னென்ன தேவையோ வாங்கி கொடுக்கறது, என் ப்ராக்டிஸ்க்கு வந்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஹெல்ப்பாக இருக்காங்க. எங்கள் மாஸ்டர் வந்து எங்களை அவ்வளோ ப்ராக்டிஸ் ஹெவியாக கொடுத்து எங்களை மலேசியா வரைக்கும் டோர்னமெண்ட்க்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பேர் வந்து AK Karthik master.
வணக்கம், என் பேர் வந்து பிரதீப் குமார். பி பிரியதர்ஷினியோட அப்பா நான். அவங்க வந்து சமீபத்தில் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கோசம் மலேசியா போயிட்டு வெள்ளிப்பதக்கம் வின் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க வின் பண்ணிட்டு வந்த பிறகு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டு சார்பில் வந்து வெளிநாட்டில் போயிட்டு ஒரு பெண் சிலம்பத்தில் வந்து வெற்றி பெற்று வந்தது வந்து இது வந்து தமிழ்நாட்டுக்கே பெருமையாக நாங்கள் கருதுகிறோம். இதனால் வந்து தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நான் இங்கேருந்து ப்ராக்டிஸ் 5 to 7 o'clock வரைக்கும் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இண்டிவிஜுவல் ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 1.5 ஹவர் வந்து ஃபைட் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஃபைட்டில் தான் நான் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் செகண்ட் மெடல் வின் பண்ணேன்.
என் பெயர் சங்கீதா. நான் பிரியதர்ஷினியோட அம்மா பேசுகிறேன். நான் வந்து அவள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிலம்பம் போகணும்னு சொல்லிட்டு வந்தால். நான் அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் போகிறாங்கன்னு சொல்லிட்டு, வேண்டாம்மா நம்மளுக்கு படிப்பு தாம்மா முக்கியம் அப்படின்னு. இல்லைம்மா நான் சிலம்பத்தையும் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாள். சரிம்மா ஃப்ரீயாக தாம்மா சொல்லித்தராங்க அப்படின்னா. சரி போம்மா அப்படின்னு சொன்னால். ஈவினிங் கிளாஸ் மட்டும் தான் போயிட்டு இருந்தா. அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் போனால், டிஸ்ட்ரிக் மேட்ச்சு, அப்படியே ஸ்டேட்டு, அப்படியே நேஷ்னலு, அப்புறம் இன்டர்நேஷ்னல், அப்படியே போயிட்டு இருந்தா.
டிஸ்ட்ரிக்ட் வந்து இங்கே சென்னையில் தான் நடந்தது. ஸ்டேட்டு கோயம்புத்தூர் போனேன், நேஷ்னலும் கோயம்புத்தூர் போனேன். இன்டர்நேஷ்னல் வந்து மலேசியா போய் செகண்ட் வின் பண்ணேன். நேஷ்னலில் 2 கோல்டு அடித்தேன். சிங்கிள் ஈவெண்ட்லேயும் கோல்டு, ஃபைட்லேயும் கோல்டு அடித்தேன். அதனால் என்னை வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச்க்கு போட்டாங்க. அதில் போய் செகண்ட் அடிச்சுட்டு வந்தேன். இப்போ டிஸ்ட்ரிக்ட் சென்னையில் நடந்தது. ஸ்டேட்டு தஞ்சாவூரில் போயிட்டு ஃபர்ஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ நேஷ்னல் போக போகிறேன் May 5. இதுதான் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் மேட்ச் நாங்கள் போய் மலேசியாவில் அட்டன் பண்ணுறது. அதுக்கு முன்னாடிலாம் ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தோம் மேட்சஸ். இப்போ தான் நாங்கள் போய் லைவாக இன்டர்நேஷ்னலில் போய் மேட்ச் அட்டன் பண்ணிட்டு வந்தோம் மலேசியாவில்.
கடைசியில் இன்டர்நேஷ்னல் போகும்போது தான் எங்களால் வந்து மலேசியாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மலேசியா போகிற அளவுக்கு எங்ககிட்ட ஃபண்ட் இல்லாதனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் நிறைய இடத்துல கடன் வாங்கி கூட அவளுக்கு அமுச்சு வச்சோம்.
நான் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர். எனக்கு வந்து பண உதவியில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. அதனால் திடீர்னு வந்து என்னுடைய மகளுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து கிடைக்கணுன்ற ஒரு அந்த இதுவை வந்து கிடைச்சிது எனக்கு. ஸோ என்னால் வந்து அவ்வளோ பணத்தை என்னால் வந்து திரட்ட முடியல.
சரி, அதனால் என்ன பண்ணுறதுனாக்கா அப்போது வந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவு கீழே வந்து நாங்கள் வந்து ஒரு மனுவை எழுதி போட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுடைய நண்பு வட்டாரங்கள், உறவுகள் வட்டாரத்துக்கு மூலியமாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு தொகையாக வந்து நாங்கள் கடத்தை வாங்குவோம். கடத்தை வாங்கிட்டு என்னுடைய மகளுக்காக வந்து அந்த பணத்தை கட்டி அவளை வந்து வெளிநாட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்டோம். அனுப்பிவிட்ட பிறகு திருப்பி வந்து அவள் ஜெயிச்சுட்டு திருப்பி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மலேசியா போயிட்டு வந்தோடனே என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய மாஸ்டர், என்னோடய கோச்சஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் சிஎம் செல்க்கும் நாங்கள் எழுதி போட்டிருந்தோம். அது நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு லெட்ரு மாதிரி வந்துச்சு வீட்டில். அவங்க கேட்டிருந்த ஜெராக்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம் நேரு ஸ்டேடியமில். அதுக்கப்புறம் எங்களுக்கு 5 டேஸ்லேயே ரிட்டன் வந்து அப்பாவுக்கு கால் பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15-20 நாள்கள் கழித்து முதலமைச்சர் தனிப்பிரிவிலேருந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய மகளுக்கு வந்து நீங்கள் என்னென்ன வந்து இதெல்லாம் விமான டிக்கெட்டு, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு நகல் காப்பி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து நீங்கள் போங்க, நீங்கள் அங்கே போயிட்டுனாக்கா உங்களுக்கு தகுந்த எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. சரி, அப்போது வந்து நானும் என்னுடைய மகளும் அங்கே போனோம். நாங்கள் போனது வந்து 7ஆம் தேதி போனோம். எனக்கு வந்து 11ஆம் தேதி வந்து மாலையில் வந்து ஒரு 5 மணிக்கு வந்து எனக்கு தொலைபேசி மூலிமா எனக்கு அழைப்பு வந்தது. நீங்கள் உடனே வந்து கிரீன்வே சாலையில் இருக்கிற உதயநிதி ஐயா வீட்டுக்கு நீங்கள் வந்துடணும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்கள் பொண்ணு வந்து போயிட்டு வந்ததுக்கான உண்டான நிதி உங்களுக்கு கிடச்சிருக்கு, அதை வந்து பெற்றுக்கிறதுக்கோசம் நீங்கள் அங்கே வரணும் அப்படின்னா. சரிங்க, நாங்கள் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு நான் ஆட்டோவை எடுத்துகிட்டு நேராக அங்கே போனேன். அங்கே போனோன்னே அங்கே ஒரு அரை மணி நேரம் போனேன். என்ன மாதிரி இருக்கிற தந்தையார்கள் அவங்களும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் குழந்தைகள் அவங்களும் வந்திருந்தாங்க. எல்லாரையும் வந்து ஒரு 2 பேர் 2 பேரை உள்ளே போய் அனுப்பி வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான என்னென்ன நிதி இருக்கோ அது வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேல அவர் கொடுத்த அந்த பணத்தை வச்சு எங்களால் நாங்கள் வாங்கின கடத்தை அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு மீதி இருந்த தொகையை வந்து ஒரு சிறிய தொகையை வந்து அவளுடைய பேரில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மேலே போட்டு நாங்கள் அதை வச்சுட்டோம் நாங்கள் அவளுக்கு. அதனால் எனக்கு உதவி பண்ண விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் என் உறவினுடைய சார்ந்த நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பா என்னை அனுப்பிவிட்ட கடன்லாம் இப்போ அடைச்சிட்டாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உதயா சார் ஹெல்ப் பண்ணது. Thank you.
அந்த நிதி உதவித்தொகை எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அப்போ இருக்கிற நிலமையும் சரி, இப்போ இருக்கிற நிலமையும் சரி, எப்பயுமே சரி. ஏன்னா இப்போ அடுத்த கட்டமாக அவள் வந்து இப்போ நேஷ்னல் போக போகிறா மே 5ஆம் தேதி. அடுத்தது அதுலேயும் வின் பண்ணிட்டு வருவாள் என் பொண்ணு. அடுத்தது இன்டர்நேஷ்னல் மேட்சும் தாய்லாண்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய அனுப்புகிறதும் நாங்கள் கடன் வாங்கி திருப்பியும் நாங்கள் அனுப்புவோம். நான் என் பொண்ணு கூட விளையாட்டுத்துறைக்கெல்லாம் கூட போவேன். நான் மேட்சுக்கெல்லாம் விளையாடும் போது பக்கத்து மாநிலத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் தமிழகம் வந்து சிறந்து விளங்குது விளையாட்டுத்துறையில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஒரு பாரம்பரியமான கலையை வந்து நாங்கள் வெளிநாட்டில் போய் காட்டியிருக்கோன்னா அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை. வெளியூரில் வந்து நம்ம ஊரில் வந்து அந்த கலையை இங்கே வந்து காட்டுறாங்க. அதில் ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஊர் கலையை எடுத்து வெளிநாட்டில் போய் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் காட்டினதுக்கு.
அந்த சிரமத்துலேயும் அந்த நேரத்தில் எங்களுக்கு நிதியுதவி கொடுத்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஐயாவுக்கு நன்றி.
மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.